வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே. ஆண்டாள் இயற்றிய 4000 திவ்ய பிரபந்தம், அதில் வாரணமாயிரம், அதாவது ஒன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழி பற்றி காண்போம். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என் எதிர் பூரண பொற்குடம் வைத்துப் புறமெங்கும் தோரணம் நாட்ட கனாக்கண்டேன் தோழீ நான். அதாவது இது ஒரு கனவு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கனவு நிலையில் இவள் முன்னாடியே அவங்களுடைய வரலாறுல பார்த்துருக்கோம். இறைவனையே வந்து தன்னுடைய கணவனாக அதீத அந்த அன்பு காரணமாக காதலாக ஏற்பட்டு அவனை அடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மணக்கோலத்தில் இந்த ரிசப்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் எப்படி ஒரு மாப்பிள்ளையும் பெண்ணையும் அந்த காலத்தெல்லாம் அப்படி இருவரையும் முதல்ல தனித்தனியாக அழைப்பாங்க. தனியாக மகளை, அதுக்கு அதாவது திருமண பெண்ணை. கொஞ்சம் காலங்கள் மாற மாற என்னாச்சுன்னா இருவரையும் அமர அழைச்சிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இவங்க எப்படி கனவு காண்றாங்க பாருங்கள். தன்னுடைய தோழிகிட்ட அதை சொல்கிறாங்க. மனதில் ஏற்பட்ட அந்த கனவினை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். என்னுடைய உயிர் தோழியே, இந்த எல்லா குணங்களிலும் பூரணமாக நிறைந்த மேலானவனான நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன் எப்படி மணமகன் கோலத்தில் வருகின்றான் என்றால், 1000 யானைகள் சூழ்ந்து அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக பொன்னாலான, அதுவும் எப்படி நகரங்கள் முழுவதும் பூரண பொன் குடங்கள் ஏற்றி வாயிலில் முற்றங்களில் வைத்து தோரணங்கள் எல்லாம் அவங்க அவங்களுடைய இல்லத்தில். இப்போ இறைவன் வருகின்றான், வீதி உலா வருகின்றது என்றால் எப்படி இருப்பாங்க? அழகாக தெருவை அலங்காரம் பண்ணுவாங்க. வீட்டெல்லாம் மெழுகி கழுவி கோலம் போட்டு நல்லா அலங்காரம் செய்வாங்கல்ல. வாழைப்பந்தல் கட்டுவாங்க, மாவிலை தோரணம் கட்டுவாங்க, நெல் பரப்புவாங்க. நெல் பரப்பி பூரண பொற்குடம், அதுவும் அந்த பொற்குடம் எப்படிப்பட்டது? பொன்னாலாகிய பொற்குடம், இந்த கும்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி அந்த பூரண பொற்குடம் எல்லாம் எல்லோரும் ஏற்றி அவங்கவுங்க வீட்டில் ஏற்ற இவர் எப்படி வருகின்றார்? ஸ்ரீமன் நாராயணனாகிய திருமால் கண்ணன் எப்படி வருகின்றார்? அப்படியே 1000 யானைகள் சூழ்ந்து அழகாக இறைவன் வீதி உலா எவ்வாறு சொந்த பந்தங்களோடு உறவினர்களோடு வருவாங்களோ, மக்கள் ஊர் மக்களோடு உறவினர்களோடு வருவாரோ, அந்த மாதிரி மணமகன் கோலத்தில் ஸ்ரீமன் நாராயணன் வருகின்றார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழிகிட்ட இவங்க கனவினை சொல்ல தொடங்குறாங்க.
இன்னொன்று, இவங்க கண்ட கனவு தொடர்ச்சியான கனவாக இருக்காது. ஒரு திருமண கோலம் என்பது அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக என்னெல்லாம் செய்வாங்க திருமணத்தில். மணப்பெண் அழைப்பாங்க, மணமகன் அழைப்பாங்க, அதுக்கு அடுத்து ஆரத்தி எடுப்பாங்க, சொந்த பந்தங்கள் நலங்கு இடுவாங்க. இதெல்லாம் சிலது சிலதெல்லாம் விடுபட்டு விடுபட்டு அங்கங்கே என்ன ஒரு நாள் மட்டுமே அவங்க கனவு காணல, அதை தொடர்ச்சியாகவும் கனவு காணல. இந்த புரிதல் இருக்கணும். சரியா? எப்படி பகல்லாம் இந்த மாதிரி இறைவனுக்கு மாலை சூட்டுவது, இறைவனுடைய பெருமையை பேசுவது, அப்படியே இருப்பது மனிதர்களோடு மனிதர்களாக. இரவு உறங்க செல்லும் பொழுது அந்த உறக்கத்தில் அவங்க அந்த கனவினை ஒன்று தொடர்ச்சியாக இருக்கும், இல்லை விடுபட்டு விடுபட்டு இருக்கும். சரியா? அந்தந்த பாடலுக்கு ஏற்றாற் போல என்ன செய்யணும், அந்த பொருளை நம்ம விளங்கி இவங்களுடைய அந்த நாச்சியார் திருமொழி வாரணமாயிரத்தை நம்ம பார்ப்போம். இந்த புரிதலோடு வரணும். சரியா? இப்போது அதனுடைய அடுத்த பாடல் பார்ப்போம். நாளை வதுவை மணம் என்று நாள் இட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோல் அரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காலை புகுத கணாக்கண்டேன் தோழி நான். அது சொல்ல வராங்க பாருங்க. இப்போது மணமகனை அழைச்சிக்கிட்டாங்க, மணப்பந்தல்ல உட்கார வைக்கிறாங்க. ஒரு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு செய்வாங்கல்ல, எப்படிப்பட்ட அந்த அலங்காரம் பாருங்க. மணக்கோலம் எது, பாக்கு பாலைகளோடு கூடிய பாக்கு மரங்களால் ஆகிய அலங்காரங்களை உடைய திருமண பந்தல் கீழ் இவர் திருமால் உட்கார்ந்துருக்காரு, கோவிந்தன் உட்கார்ந்துருக்காரு. அப்படி அவர்கள் உட்கார்ந்துருக்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, முகூர்த்தம் நிச்சயிக்கிறாங்க, திருமண நாளை நிச்சயிக்கிறாங்க. நாளைக்கு திருமண நாள் அப்படின்னு சொல்லி நாள் குறிக்கின்றார்கள், நிச்சயம் செய்கின்றார்கள், திருமணத்திற்கு உரிய தேதியை நிச்சயிக்கின்றார்கள். எங்க? திருமண பந்தல் கீழே. எப்படி வந்தார்? 1000 யானைகள் சூழ ஊர் மக்கள் எல்லோரும் பொன்னாலாகிய பூரண பொற்குடம் ஏற்றி மாவிலை தோரணங்கள்லாம் கட்டி வரவேற்க. இந்த இடம்லாம் நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம திருவிழா நடக்கும் பொழுது இறைவன் வீதி உலா எப்படி வருவார், அந்த கோலம் இருக்கணும். அப்படியே எல்லோரும் உறவினர்கள்லாம் நம்ம ரொம்ப அழகாக அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இறைவனை தரிசிக்கிறதுக்கு இருப்பாங்க இல்லையா? இது மாலையெல்லாம் போட்டு தேங்காய் உடச்சி கற்பூரம் எல்லாம் ஏற்றி தீபம் காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி பூரண பொற்குடத்தை கையில் ஏந்தி வருக வருக என்று, அதுவும் இறைவனுக்கு திருமணம்னா மக்களுக்கு சொல்ல வேண்டுமா, அப்படி ஏந்தி வரப்பெற்ற அந்த மணமகன் எப்படி பாலைகள் கூடிய அந்த கமுகு மரங்கள்லாம் கட்டப்பட்ட மணப்பந்தல் கீழே உட்கார்ந்து திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழிகிட்ட சொல்லிக்கிட்டு வராங்க. யாரு? ஆண்டாள். அடுத்த பாடல். இப்போ உட்கார்ந்து எப்படி நாள் குறிக்கிறாங்க, யார் யார் இருந்து என்ன செய்கிறாங்க, அந்த மணப்பந்தல் கீழே அந்த உறவு முறையை காட்டுறாங்க பாரு. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து, இந்த மணப்பெண் பெண் உனக்கு பொன் எனக்கு, பொன் உனக்கு பெண் எனக்கு அப்படின்னு சொல்லி வெத்தலை தாம்பூலமெல்லாம் மாற்றுவாங்க. அப்போ அந்த மாதிரி உட்காந்து மனம் மந்திரித்து மாற்றி மந்திர கோடி உடுத்தி, மணமகன் வீட்டிலருந்து இந்த சேலை கொடுப்பாங்க இல்லையா, பட்டு சேலை, அதை உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி. அந்தரின்னா யார்? துர்க்கை. இந்த துர்க்கை ஏன் இங்கே வராங்க? இவங்க தான் நாத்தனார். யாருக்கு எப்படி நாத்தனார்? திருமாலுக்கு தங்கை. எப்படி திருமாலுக்கு தங்கை ஆனாங்க? இங்கே தான் வந்து ஒரு சின்ன கதை வரும். எப்படி எட்டாவதாக கிருஷ்ணன் பிறந்தா கம்சனுக்கு உயிர் போய் மரணம் நிச்சயம் அப்படின்றத தெரிஞ்சு என்ன செய்கிறாங்க? அதுக்கு தானே அந்த மாற்று ஏற்பாடு பண்ணுறாங்க இல்லையா? யசோதை தேவகி எல்லாம் யசோதையிடம் போயிட்டு கிருஷ்ணரை கொடுத்து வளர்க்குறாங்கல்ல. அப்படி இங்கே வந்து ஏழாவதாக பிறக்கின்ற அந்த பெண்ணை என்ன செய்கிறாங்க? துர்க்கையை கொன்னுடுறதுக்கு வராங்கல்ல. அப்போவே அந்த அம்மா ஆக்ரோஷமாக சொல்லுவாங்க, நீ எப்படியும் எங்களை அழிக்கவே முடியாது, கண்டிப்பாக பிறப்பார் விஷ்ணு திருமாலே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு உறவு முறை தான் இந்த கிருஷ்ணருக்கு, அதாவது திருமாலுக்கு துர்க்கை வந்து யார்? தங்கை. அந்த முறையில் திருமாலை திருமணம் செய்து கொள்ள போகின்ற ஆண்டாள் யாராக இருப்பாங்க? அண்ணனுடைய மனைவி. அப்போ துர்க்கை நாத்தனார் அப்படின்ற முறையில் அவங்க என்ன செய்கிறாங்க? புது புடவையை பட்டை இவங்களுக்கு கட்டி அவங்க மாலை சூட்டி அந்த முறை பிரகாரம் அந்த மரபு வழுவாமல் மாலை சூட்ட நான் கனா கண்டேன் தோழி அப்படின்னு தோழியிடம் சொல்கிறேன். இப்போது அடுத்த பாடல். நாற்றிசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பனச் சிட்டர்கள் பல்லாரோடு ஏத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு என் தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி. நான்கு திசைகளிலிருந்து புனித நீரெல்லாம் கொண்டு வந்து வேதங்கள் மறைகளை ஓதுகின்ற அந்தணர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேதங்களை ஓத இந்த பூக்களால் கட்டப்பட்ட மாலைகளை, அந்த மங்கள வாசகங்களை சொல்லி மாலைகளை என்ன அணிந்தவனான திருமாலோடு என்ன பண்ணுறாங்க, என்னை சேர்த்து அந்த கையில் காப்பு நாண் சொல்லுவாங்க இல்லையா, மங்கள நாண், அதை கட்டுவதை போல நான் கனா கண்டேன் தோழி. மஞ்சள் கயிறில் மஞ்சள் கொம்பு கட்டி கையில் கட்டுவாங்க மணப்பெண்ணுக்கும் மணமகளுக்கும் மணமகனுக்கும். அப்படி அந்த காப்பு நான் கட்டுவது போல கனா கண்டேன் தோழி. அடுத்து கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி, சூரியனுடைய ஒளி போன்ற அழகிய தீபத்தை பெண்கள் கையில் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள, பெண்கள் ஒளி பொருந்திய பெண்கள் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னர் திருமால் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். எப்படி அப்படியே சிங்கம் நடந்து வருவதைப் போல பூமி அதிர நடந்து கம்பீரமாக வருகின்ற ஒரு பெண் வந்து ஒரு ஆணை திருமணம் செய்கிறான்னா அவனுடைய அந்த உடல் வாகு, அந்த வீரமான அந்த நடை, அந்த பார்வை தானே விரும்பி வர்ணிப்பா. அப்படி இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். சிங்கம் போல அவர் கர்ஜனையோடு வருகின்ற அந்த நிலையை பார்த்து இந்த மணப்பந்தலுக்குள் வருகின்ற நிலையை கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி. அதாவது மத்தளங்கள் கொட்ட, அதாவது கையில் ரேகைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, கோடுகளை உடைய சங்குகள் போன்று கையில் எப்படி கோடுகள் இருக்கின்றதோ அது போன்ற வரிகளை உடைய சங்குகள், அதை நீண்ட நேரம் ஊதவும் என்னை மனம் புரியும் அந்த மைத்துனன், அதாவது யார், என்னுடைய அத்தை மகனாகிய திருமால், அந்த முறை மாமன் சொல்லுவாங்க இல்லையா, அவனை குணமான பூரண குணமுடைய அந்த மதுசூதனனை முத்துக்கள் உடைய மாலை அலங்காரங்கள் தொங்கும் பந்தலின் கீழே வந்து என்னை என்னுடைய கையை பற்றுவது போல, நான் அவரோடு சேர்ந்து இருப்பது போல கனா கண்டேன் தோழி நான். அப்படி இந்த மேளதாளங்கள் முழங்க இறைவன் என்னுடைய எங்கே முத்துக்கள் நிறைந்த பந்தற்கு முத்துக்களால் ஆகிய மாலைகள் தொங்கப்பட்ட பந்தல் கீழ் என் கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க பாருங்க எப்படி. வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பருதி வைத்து காய்சினமா களிறு அண்ணான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். அதாவது நன்றாக வேதங்களையெல்லாம் கற்றுத்தேர்ந்த அந்த அந்தணர்கள் வேதம் ஓத அதனை உச்சரிக்க தகுந்த அந்தந்த நேரத்திற்கு தகுந்த வேதங்களை உச்சரித்து கொண்டு அவங்க செய்ய பசுமையான இலைகளுடன் கூடிய நாணல் புல்லை நிரப்பி பரப்பி வைத்து, அதாவது இந்த சுள்ளிகள்னு சொல்லுவாங்கல்ல, யாகம் வளர்க்குறாங்கல்ல, அந்த யாகம் வளர்க்குன்ற திருமணத்தின் போது நடுவில் யாகம் வளர்ப்பாங்கல்ல, அந்த பல வகையான குச்சிகள் அந்த சுள்ளிகள் கொண்டு இந்த பெரிய கோபத்தை உடைய, பெரும் கோபத்தை உடைய மத்த கஜம் போல செருக்கை உடைய கண்ணன், யானை போன்ற மிக கம்பீரமான செருக்கு அழகு உடைய வீரமுடைய அந்த கண்ண பெருமான் எம்பெருமான் என் கையை பிடித்து கொண்டு அந்த தீயை வலம் வந்ததை நான் கனா கண்டேன் தோழி. அப்போ காப்பு நான் கட்டி திருமணம் முடித்த பிறகு என்ன செய்வாங்க? மணப்பந்தலை சுற்றி வருவாங்க. எப்படிப்பட்ட மணப்பந்தல்? தீவலம் சுள்ளிகள்லாம் பல வகையான சுள்ளிகள், இந்த ஆலம்ப குச்சி அரசங்குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குச்சிகள்லாம் எரியப்பட்டு அங்கே வேதம் ஓதுகின்ற அந்தணர்கள் வேதங்கள் சொல்ல இவங்க என்ன பண்ணுறாங்க? திருமாலின் கையை பிடித்து கொண்டு வலம் வருவது போன்ற கனா கண்டேன் தோழி. இப்போது இதுக்கப்புறம் பாருங்க எப்படி சொல்கிறாங்கன்னு. இம்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் பற்றாவான். இந்த பிறவி மட்டுமல்ல, இனி வருகின்ற ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவர் தான் என்னுடைய கணவர் அப்படின்ற இதில் அவங்க கொண்டு போகிறாங்க. பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி, நமக்கு தலைவனாகிய எல்லா கல்யாண குணங்களும் நிறைந்துள்ள நாராயணன் ஆகிய திருமால் செம்மை உடைய திருக்கையால், அவனுடைய அழகிய அந்த செம்மையான திருக்கையால் இப்போ வலம் வராங்க. பந்தல் வரும்பொழுது அடுத்தது என்ன நிகழ்ச்சி நடக்கும்? அம்மி மிதிப்பாங்க இல்லையா, இவங்களுடைய பாதத்தை எடுத்து மெட்டி போடுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நிகழ்ச்சி நடக்க போகின்றது. அதை தான் சொல்கிறாங்க. செம்மை உடைய திருக்கையால் தாழ் பற்றி, யாருடைய தாளை? ஆண்டாளுடைய பாதம். அந்த பாதத்தை பற்றி எடுத்து அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். ஒரு இறைவன் தன்னுடைய காலை எடுத்து அம்மி மீது வைக்கின்ற அந்த காட்சி எவ்வளோ அழகாக சொல்லிட்டு போகிறாங்க பாரு அந்த அம்மா. இப்போது அம்மி மிதித்த பிறகு அடுத்து பொறி அந்த தீயில போடுவாங்கன்றாங்க இல்லையா, அது எப்படி அப்படின்னா மச்சினை, அதாவது மைத்துனன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பெண்ணுக்கு சகோதரர் முறையாகிறவங்க, அவங்க எடுத்து பெண் கையில் கொடுக்க பெண்ணும் மணமகனும் சேர்ந்து அந்த பொரியை வந்து அந்த அக்னியில் அந்த தீயில போடுவாங்க. அந்த மாதிரி கனா கண்டாங்களாம். அதை எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். வரிசிலை வாழ் முகத்து என்னைமா தாம் வந்திட்டு, பிள்ளை போன்ற ஒளி பொருந்திய முகத்தை உடைய அந்த என்னுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் வந்து அக்னி அந்த தீயை நன்றாக வலம் வந்து அந்த தீயின் முன்னே என்னை நிறுத்தி எங்க சிங்கம் போன்ற திருமுகத்தை கொண்ட அச்சுதனாகிய எம்பெருமானுடைய திருக்கையின் மேலே, அவர் கீழே இருக்க அவர் கை, அதற்கு மேலே என் கையை வைத்து அந்த பொறிகளை அள்ளி பரிமாறியது, எடுத்து கொடுத்து அதை என்ன செய்கிறாங்க, தீயில போடுறாங்க. எரிமுகம் பார்த்து அந்த தீயினுடைய முகத்தை பார்த்தார் போன்று என்னை முன்னே நிறுத்தி, என் கையை மேலே நிறுத்தி, அரிமுகன் சிங்கம் போன்ற முகத்தை உடைய அச்சுதனாகிய திருமாலின் கை மீது என் கையை வைத்து பொறி முகந்து அட்ட கணா கண்டேன் தோழி நான். பொறியை எடுத்து கொடுத்து அந்த தீயில் போடுவது போல கணா கண்டேன் தோழி. இது அந்த பருவ வயதிற்கே உரிய அந்த ஒரு ஆசை விருப்பத்தோடு எடுத்து சொல்வது. இப்போது இந்த தீ வளமெல்லாம் செஞ்ச பிறகு அனலாயிடும்ல. இப்போ ஒரு தெய்வம்னா என்ன செய்வாங்க, பின்னாடி குளிர்விக்கணும். அப்படி எப்படி குளிர்விக்கிறாங்க பாரு. குங்குமம் அப்பி குளிர்சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சனம் ஆட்ட கனா கண்டேன் தோழி நான். யானை மீது அமர்ந்து, இப்போது இறைவனும் இறைவியும் வீதி உலா வராங்க. திருமணம் முடிஞ்சிடுச்சு, தன்னை இறைவன் இறைவியாக பாவிச்சுட்டாங்க. அவங்க யானை மீது வர அந்த மஞ்சள் எல்லாம் அபிஷேகம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி குங்குமத்தை எல்லாம் உடல் எங்கும் பூசி குளிர்ந்த சந்தனத்தை எல்லாம் நன்றாக தடவி அங்குள்ள யானை மேலே எம்பெருமானோடு சேர்ந்து அங்கே அலங்கரிக்கப்பட்ட வீதிகளில், ஏற்கனவே இறைவனுக்கு திருமணம்னு ஊரே அலங்காரம் செஞ்சிகிட்ருக்கு, அந்த வீதியில் வந்து வாசனை ஊற்றப்பட்ட நீரினால் ரெண்டு பேரையும் எங்கள் இருவரையும் திருமஞ்சனம் பண்ணுவதை போல நான் கனா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைவாக என்ன சொல்ல வராங்கன்னா, ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை, ஆயர்குல தலைவனாகிய திருமாலுக்காக நான் கண்ட கனவாகிய இந்த செயல்களை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல், பெரியாழ்வாருடைய திருமகளாகிய வில்லிபுத்தூராருக்கு மகளாகிய நான் கண்ணன் எம்பெருமானை கைப்பிடித்ததை கனவில் கண்டபடி அருளி செய்த பரிசுத்தமான தூய்மையான இந்த தூய தமிழ் மாலை ஈரைந்தும் 2 × 5 10, 2 10 பாடல்களையும் பாசுரங்களையும் பாட வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வர். என்ன மகிழ்வர்? எப்படி? நல்ல குணங்களை உடைய உயர்ந்த பிள்ளைகளை பெற்று மகிழ்வான வாழ்க்கையை எய்துவர் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தினுடைய பயனையும் ஆண்டாள் சொல்லி வாரணமாயிரத்தின் மூலம் முடித்திருப்பார். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.